ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இது Digital Thinnai. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் இரண்டு பிரதான கட்சிகளுக்குமே தங்களுடைய கூட்டணி கட்சிகளை சமாளிக்கிறது பெரிய அக்கப்போரா இருக்கும் போல இருக்கே. ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒவ்வொரு விக்கெட்டா அவுட் ஆகுது, இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியிலையும் சலசலப்பு தான். அதிலும் நேற்று, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நீலகிரியில அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் பத்த வச்ச நெருப்பு அந்த குளிரிலும் செமையா பத்திக்கிச்சு. இப்படி என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. திமுக கூட்டணியை பற்றி தான் பேசியிருக்கிறார். பேசுனது அப்படிங்கிறத விட கொளுத்தி போட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடங்கர் சரிபாதி தொகுதிகள், அதாவது நூற்று பதினேழு தொகுதிகளை திமுக கிட்ட கேட்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்போம்னு பேசியிருக்கிறாரு. இதே மாதிரி K S Alagiri, Rajeshkumar M L A கூட பேசியிருக்கிறாங்க. அதனால திமுக கூட்டணியில ஒரே சலசலப்பு விரிசல்ங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. சரி, இவர் ஒரு பக்கம் பிரச்சாரத்துல பேசுறது இருக்கட்டும், ஆனா கூட்டணி ஆட்சி அதிகாரத்துல பங்கு இதை பற்றி எல்லாம் டெல்லி காங்கிரஸ் மேலிடம் என்ன நினைக்குதான்? டெல்லியில தமிழ்நாடு, பீகார், மேற்கு வங்கம் சட்டமன்ற தேர்தல்களை பற்றி வழக்கமான ஒரு கலந்துரையாடல் அண்மையில நடந்துச்சு. rahul gandhi, Congress மேலிட பொறுப்பாளர்கள் எல்லாம் அதுல கலந்துக்கிட்டாங்க. அதுல தமிழ்நாடு தேர்தல் பற்றியும் இயல்பாகவே பேசியிருக்கிறாங்க. அப்படி என்ன பேசுனாங்களாம்? இது பற்றி டெல்லியில இருக்கிற காங்கிரஸ் நிர்வாகிகளிடம் நம்ம பேசுறோம். தமிழகத்துல ஆட்சி அதிகாரத்துல காங்கிரஸ் உட்கார்ந்து சுமார் அறுபது வருஷம் ஆயிடுச்சுங்க. இப்பவும் அப்படியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி ஆறாவது வருடம் ஒரு சூழ்நிலை உருவாச்சு. அப்ப தேர்தல்ல திமுக அதிகமான இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாலும் பெரும்பான்மைக்கான இடங்களை பெற முடியல. தேர்தல் ரிசல்ட் முடிஞ்சதுமே சோனியா காந்தி முதல்ல போன் போட்டு கலைஞருக்கு வாழ்த்து சொன்னாங்க. கலைஞரும் சோனியா அம்மா கிட்ட பேசும்போது திமுக தனித்து ஆட்சி அமைக்க இருக்குன்னு சொல்லி இருந்தாரு. அப்பவே சில காங்கிரஸ் தலைவர்கள் இதுதான் சான்ஸுங்க, கூட்டணி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. ஆனா சோனியா அம்மாவோ கலைஞர் ரொம்ப சீனியர் லீடருங்க, அவரையெல்லாம் தொந்தரவு செய்யாதீங்கன்னு சொல்லி கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கே இடமில்லை என்ற புரிதலை உருவாக்கி இருந்தாங்க. அப்ப கூட ஜெயலலிதா அவர்கள் திமுக ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சின்னு தான் விடாம பேசிக்கிட்டே இருந்தாரு. இது போதாதுன்னு கூடவே இருந்த பாமக நிறுவனர் ராமதாசும் சில விமர்சனங்களுடன் அறிக்கைகள் எல்லாம் வெளியிட்டாரு. ஆரம்பத்துல ஆதரவு கொடுத்தவரும் அவர்தான். காங்கிரஸ் கட்சியில இங்க இருந்த நிர்வாகிகளும் தொடர்ச்சியா இதை பற்றி பேச கலைஞர் காங்கிரஸ் கட்சியோட பீட்டர் அல்போன்ஸுக்கும் சுதர்சனத்துக்கும் ரெண்டு பேருக்கும் அமைச்சர் பதவி தரலாம்னு கூட ஆலோசித்தார். ஆனா அப்ப கூட டெல்லி மேலிடம், அதாவது காங்கிரஸ் மேலிடம் எந்த ஒரு நிர்பந்தமும் செய்யல. சோனியா அதை பற்றி பெருசாவும் எடுத்துக்கல. அதனால அப்ப எதுவும் நடக்கல, அது அப்படியே விட்டு போச்சு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆருக்கு எதிராக திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சது. அந்த தேர்தலில் திமுகவை விட காங்கிரஸ் அதிகமான இடங்கள்ல கூட போட்டியிட்டது. திமுக நூற்று பன்னிரண்டு இடங்கள்லையும் காங்கிரஸ் நூற்று பதினான்கு தொகுதிகள்லையும் போட்டி போட்டது. அப்ப திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிச்சிருந்தா ஒருவேளை இயல்பாவே கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கும். ஆனா தமிழ்நாடு மக்கள் இந்த கூட்டணி ஆட்சிங்கிறத விரும்பலையோ என்னவோ, இந்த காரணத்தினாலேயே இது ஃபெயிலியர் ஆனது என்று அப்போதைக்கு பேசப்பட்டது. சரி, போனது போச்சுங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல கூட்டணி கட்சிகள் ரொம்ப முக்கியம். அதனால திமுக கிட்ட கூடுதல் தொகுதிகளை கேட்டு பார்க்கலாம். ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரும்போது தமிழகத்துல காங்கிரஸ் ஆட்சியில அமர்ந்து அறுபது வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி பேசட்டும். இதுக்கெல்லாம் திமுகவோட ரியாக்ஷன் எப்படின்னு பார்த்துக்கிட்டு அதற்கு மேல நம்ம ஸ்டெப் எடுப்போம் அப்படிங்கிற முடிவோட தான் அந்த டிஸ்கஷனும் முடிஞ்சிருக்கு. ஃபைனலா எந்த முடிவும் எடுக்காமலேயே. ஆனா திமுக தரப்புல தனித்தே நாங்க ஆட்சி அமைப்போங்க, இருநூறு பிளஸ் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கா இருக்கு கூட்டணியா இருந்தா. ஆனா
திமுக தான் தனித்தே ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நம்பிக்கையா இருக்கே, அப்போ கூட்டணி ஆட்சிக்கு என்ன தேவையா? ஆனால் காங்கிரஸ்ல சிலர் வேற மாதிரி நினைக்கிறாங்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் கணிசமான தொகுதிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இது திமுக வெற்றியை தான் பாதிக்கும். திமுகவால் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மைக்கான இடங்கள் கிடைக்காது. அதுக்கு தான் இப்போவே டீல் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம்.
இதைத்தான் நீலகிரியில் பேசின எடப்பாடி பழனிசாமியும் காங்கிரஸ்ல சிலர் திமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லி கொளுத்தி போட்டிருக்கிறாரு. சரி, காங்கிரஸ் நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திமுக என்ன செய்ய யோசிக்கிறாங்க? இது பற்றி திமுகவுல சி எம் ஸ்டாலினை சுற்றி இருப்பவர்களிடம் நாம் பேசிய போது, கலைஞர் காலத்துல இருந்த சூழ்நிலையெல்லாம் வேறங்க, இப்ப சி எம் ஸ்டாலினுடைய காலமே வேற. திமுக தனித்து ஆட்சி அமைக்கிற இடங்களை கைப்பற்றியே ஆகணும்னு ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு ஸ்டாலின். திமுகவுல மேல இருந்து கீழே வரைக்கும் யாருக்கும் மூச்சு விடக்கூட நேரம் இல்லாம நாள்தோறும் பொதுக்கூட்டங்கள்ல கலந்துகிட்டு பேசுறாங்க. மற்ற கட்சிகள்ல தலைவர்கள் மட்டும்தான் பிரச்சாரம் செய்யறாங்க. திமுகவிலோ அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமா இப்பவே பிரச்சார களத்துல முந்திக்கிட்டு நிக்கிறாங்க. இப்படி திமுகவினர் அசராமல் உழைப்பதே தனி பெரும்பான்மையுடன் மீண்டும் ஆட்சி அமைச்சிடணும், திமுக தொடர்ந்து ஆட்சி அமைச்சிடுச்சுன்னு புது வரலாறு எழுதணும் அப்படிங்கிறது தான். இரண்டாயிரத்து ஆறுல தலைவர் கலைஞர் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகமான சீட்டு கொடுத்ததுனால பெரும்பான்மைக்கான இடங்களை பெற முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் சி எம் ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே காங்கிரஸ் உட்பட கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதிகள் எண்ணிக்கையை கணிசமாவே குறைச்சாரு. இப்பவும் அதே ஃபார்முலாவை தான் கையில் வச்சிருக்கிறாரு சி எம் ஸ்டாலின். ஒருவேளை அப்படி ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை இடங்கள் கிடைக்காமல் போனாலும் சி எம் ஸ்டாலின் எதிர்கட்சியாக உட்காரக்கூட தயாராக இருக்கிறாரே தவிர கூட்டணி ஆட்சியை பத்தியெல்லாம் யோசிக்கவே இல்லை அப்படிங்கிறது தாங்க யதார்த்தம் என்று அணுகுண்டை போடுகின்றனர் சுற்றி இருப்பவர்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.